வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிசார்ட் டைப்பில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு போர்ஷனில் வீட்டோடையும், அதே போல் பக்கத்தில் நம்ம லேபர்ஸ் தங்குற மாதிரி அது ஒரு குவார்ட்டர்ஸும் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் வந்து எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. பூமி வந்துட்டு உங்களுக்கு லென்த் வைஸாக வருங்க. உங்களுக்கு இந்த மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசு கன்று மரங்கள் எல்லாமே நல்ல காப்பில் இருக்குங்க. இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு ஸ்விம்மிங் பூல் எல்லாமே இருக்குங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடுமலையிலேருந்து அமராவதி போகிற வழியில் தான் இந்த பூமி இருக்குங்க. இது இப்போ மெட்டல் ரோட்டு மேலே இந்த பூமி இருக்குங்க. அதாவது தார் ரோட்லேருந்து ரெ ஒரே ஒரு பூமி தாண்டினோடே இது ரெண்டாவது பூமியாக இது இருக்குங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஒரு கோடி கேட்குறாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடு மட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு அதாவது ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட வீடு இருக்குதுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் சிஆர் கிட்டத்தட்ட அந்த வீட்டுக்கும் அந்த ஸ்விம்மிங் பூல் எல்லாம் பண்ணதுக்கே ஒன் சிஆர் கிட்டத்தட்ட வந்துடுதுங்க. அதனால தான் இந்த ரேட்டு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் இருக்குங்க. நம்ம கண்டிப்பாக உடனடி கிரைனா நம்ம ரேட்டு அனுசரித்து வாங்கலாங்க. ஏதாவது நம்ம வீட்டோட வேணும், நம்ம ஃபார்ம் லேண்டோட ஃபார்ம் லேண்ட் வந்து ஒரு வீட்டோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நான் ரேட்டு உங்களுக்கு நல்லா அனுசரித்து வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.